Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து பூஜை ஜாமான்கள்லாம் இன்றைக்கி தான் க்ளீன் பண்ண போகிறேன். இது க்ளீன் பண்ணி ஒரு பத்து நாள் இருக்கும். உங்களுக்காக வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். இன்றைக்கி வாங்க எப்படி நான் க்ளீன் பண்ணுறேன் எப்பொழுதும் பூஜை ஜாமான் பளிச்சுன்னு இருக்கிறதுக்காக அதுக்கான வீடியோ தான் இது. என்னுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கான என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே நான் ஒரு கொஞ்சமாக புளி எடுத்து இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஊற வச்சு இது முதல்ல கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் வந்து கோலா மாவு தான் சேர்த்துருக்கேன். அது கூட ரின் பவுடர், துணிக்கு போடுற ரின் பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூட சஃபினா பவுடர் ஒரு ஒன்றரை ஸ்பூன். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஏற்கனவே நான் விளக்கேற்றினி எண்ணெய் பேலன்ஸ் இருந்துச்சு இல்லையா, அதை வந்து இது மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா வெளியில் வந்து நம்ம நிலப்படிக்கிட்ட கதவுக்கிட்ட எப்பொழுதும் விளக்கேற்றுவோம் வெள்ளி செவ்வாயில், அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வேஸ்ட்டாக ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. இதை நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கலாம். தே தீபம் வந்து எரிஞ்ச தீபம், அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையாது. நம்ம கண்டிப்பாக வெளியில் ஏற்றுறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் பொட்டு வச்சதெல்லாம் அப்படியே பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி நம்ம காலண்டரு எப்பொழுதும் வச்சுருப்போம். அது வேஸ்ட் ஆகாமல் அதை நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். கிழிச்சு தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா இது மாதிரி எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் அழகாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பவுட்ரை நீங்கள் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக க்ளீன் ஆகும். அதுக்காக நான் எப்பொழுதும் இந்த மாதிரி காலண்டர் பேப்பரை வேஸ்ட் பண்ணாமல் நான் இதை க்ளீன் பண்ணுறதுக்காகவே எடுத்து வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் இது போல் லைட்டாக அந்த இதெல்லாம் போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நான் அந்த கலந்து வச்சுருக்கேன் இல்லையா அந்த பவுட்ரு, அதை வந்து என்ன பண்ணுவேன்ட்டா உடனே நான் போட்டு தேய்க்க மாட்டேன். ஒரு டைம் எல்லாத்துலேயும் போட்டு லைட்டாக ஸ்க்ரப் பண்ண மாதிரி போட்டு லைட்டாக ஊற வச்சுருவேன். அது ஊறணும், ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்ருவேன். அதுக்கப்புறம் இடையில ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் தேய்க்க ஆரம்பிப்பேன். அது ஊறினா அதில் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் எடுத்துரும். அதுக்காக நான் எப்போதுமே ஒரு பத்து நிமிஷம் இது மாதிரி லைட்டாக போட்டு தனியாக ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் நான் எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணுவேன். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட்டு. ரொம்ப போட்டுக்கிட்டு தேய்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் ஸ்பீடு விட்டு போடுறதுனால நான் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தேய்க்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப அழுத்திலாம் தேய்க்க மாட்டேன், லைட்டாகவும் தேய்ச்சிருக்கேன். இதை அப்படியே லைட்டாக தேய்ச்சி வந்து ஊற வச்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் நான் மறுபடியும் தேய்க்க போகிறேன். பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இது நல்லா ஊறி நல்லா அந்த எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் எடுத்துரும். நீங்களே பாருங்கள். இப்போ மறுபடியும் நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தேய்க்க ஆரம்பிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் வேலை தான் இது. அதை ஃபஸ்ட்டு ஊற வைக்கிற வேலை, அந்த துடைக்கிற வேலை மட்டும்தான். மற்றபடிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேய்க்க வேணாம். நீங்கள் மற்ற வேலை பார்க்கும்போது இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி இதையும் அப்படியே தொடச்சி எடுத்துக்கலாம். இதே போல் நீங்கள் வீக்லி இந்த மாதிரி ஒரு டைம் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த மாதிரி அழுக்கு சேராது, கருப்பு கருப்பாக பச்சை பச்சையாக இருக்காது, உங்களுக்கு க்ளீனாக இருக்கும் விளக்கு. அடிக்கடி போட்டு அழுத்திக்கிட்டு தேய்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்காக தான் சொல்கிறது, ஒரு பத்து நாளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி எப்பொழுதுமே நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டன் காட்டன் துணியால் தொடச்சி வச்சுக்கோங்க. துடைக்காமல் அப்படியே காய வச்சால் தான் திட்டு திட்டு திட்டா அப்படியே உப்பு தண்ணி சேர்ந்த மாதிரி இருக்கும். நம்ம தொடச்சிட்டு இதை கழுவிட்டு உடனே க்ளீன் பண்ணி காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு தான் நம்ம காய வைக்கணும். தொடச்சிட்டு காய வச்சு பாருங்களேன், அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்கும். அந்த தண்ணி சொட்டு எப்பொழுதும் இருக்காது. இந்த ஐடியா எனக்கே தெரியாமல் இருந்துச்சு. இடையில அக்கா தான் அந்த மாதிரி சொன்னாங்க, துடைக்கணும், தொடச்சிட்டு தான் காய வைக்கணும் அப்படின்ட்டு. அதுலேருந்து அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தோம், சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.